இன்றும் சில ஊழியர்கள் நான் கட்டின சபை, என்னுடைய விசுவாசிகள், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா கட்டிய பரம்பரை சொத்து சபை என்று சொல்லுகின்றார்கள். நான் கட்டினது என்கிற எல்லாருக்கும் முடிவு ஒன்றுதான். அந்த சபைகள், அந்த ஊழியங்கள் அதிக காலம் இருக்காது. கர்த்தர் அவைகளை அழிவுக்கு ஒப்பு கொடுக்கிறார். 1 ராஜாக்கள் 8:43 சாலமோன் ராஜா சொல்லுகிற வார்த்தையை கவனியுங்கள். நான் கட்டின இந்த ஆலயத்துக்கு உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டது என்று அறியும்படி. அப்ப சாலமோன் சொல்லுகிற வார்த்தை, நான் கட்டின இந்த சபை, நான் கட்டின இந்த ஆலயம் என்று சொல்லுகிற வார்த்தையை வேதத்தில் 8 முறை சாலமோன் நான் கட்டின ஆலயம் என்று சொல்லுகிறார். ஏன் அதை தேவனுடைய ஆலயம் என்று சாலமோனுக்கு சொல்ல முடியவில்லை? இதனால் பின்னர் இந்த ஆலயம் அழிக்கப்பட்டு போனது. ஆகவே சாலமோன் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இன்றும் சில ஊழியர்கள் இப்படி சொல்லுவதுண்டு. ஆனால் கவனித்து பாருங்கள், சாலமோன் எங்கேயாவது அந்த இடத்துல வந்திருந்து ஒரு கல்லை எடுத்து வைத்து கட்டியிருப்பார் என்று நினைக்கிறீங்களா? அல்லது ஒரு மரத்துண்டையோ அல்லது பலகையோ எதையாவது தூக்கி கொடுத்திருப்பாரா? இல்லை. அவர் அநேகரை வேலைக்கு வைத்து அநேகரை கொண்டு இந்த வேலையை செய்வித்தார். ஆதலால் பெயர் அவருக்கு நான் கட்டின இந்த ஆலயம் என்று. ஆனால் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு பாடுபட்ட மனிதர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள். அவர்களுடைய பேர் எதுவும் இதில் வரவில்லை. சாலமோன் சொல்லுகிறார், நான் தான் கட்டினேன் இந்த ஆலயத்தை என்று சொல்லுகிறார். ஆதலால் இந்த ஆலயத்தை கட்டுவதற்கும் இதனுடைய காரியங்களை செய்வதற்கும் பாடுபட்ட மற்ற மனிதர்களுடைய அர்ப்பணிப்பையும் அவருடைய பாடுகளையும் அவருடைய பிரயாசங்களையும் இவர் மறுதளித்து தான் தான் இதை கட்டினேன் என்று சபை என்று சொல்லுகிற அளவுக்கு சாலமோன் இப்படி செய்கிறார். நீங்கள் இதை கவனித்து பாருங்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவினுடைய அரமனை எருசலேமின் சகல கட்டடங்களையும் பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டெரித்து போட்டார்கள். ஆலயம் அக்கினியினாலே சுட்டெரிக்கப்பட்டு போய்விட்டது. 1 ராஜாக்கள் 8:43 நான் கட்டின ஆலயம் என்று சொன்னார். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அந்த ஆலயத்தை நேபுகாத் நேச்சார் அனுப்பின நெபுசராதன் என்கிற அந்த இராணுவ தளபதி அந்த ஆலயத்தை தீக்கொளுத்தி எரித்து விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது.